பறவைகளுக்கு அலாரம் தேவையில்லை. நேரத்துக்கு ஓய்வெடுத்து அதிகாலை இனிமையாக கூவி வைகறை விடியல கானம் பாடியே வரவேற்குது. உறக்கம் நமக்குத்தான், உறங்கும் நமக்குத்தான் பொழுது விடியறதே தெரியறதில்ல. ஆழ்ந்த உறக்கம், பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டிக்கொண்டு எழ வேண்டும் என்ற எண்ணமே இல்லாத புத்தி தெளிவற்ற மயக்கம். மங்கள சங்கு ஊதி இறைவனே நம்மை ஆட்கொள்ள வா என்று அழைப்பதை உணர்வதில்லை. உறங்கிக் கொண்டிருக்கிறோம். பிள்ளையே எழுந்திரு என்று அன்னையான ஸ்ரீ ஆண்டாள் நம்மை உறக்கத்திலிருந்து எழுப்புறாங்க. பூதகியின் முலைப்பால் உண்டு அவளை சம்ஹாரம் செய்தவன், சகடாசுரனை பிஞ்சு கால்களால் உதைத்து சம்ஹரித்தவன், அறிவாளிகளான யோகிகளும் முனிவர்களும் ஹரி என்றே தொழுதேத்திப் பணியும் நமது நாதன். அவனை பணிந்தால் நமக்குள்ள விதையூன்றி இருக்கும் அசுரத்தன்மை க்ஷணத்துல நம்மை விட்டு நீங்கும், துயர் நீங்கும். உறங்காதே விழித்தெழு, ஹரியோம் என்றே துதித்தெழு. பாசுரம் பாடி நிறைவு செய்வோம். ஆண்டாள் திருவடி சரணம்.
புள்ளும் சிலம்பினகாண் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.